சென்னை பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம். அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி. திமுகவினர் அமைதி பேரணி. சென்னையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம். அருகில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் உள்ளனர். அண்ணா நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய காட்சி. ஓ பன்னீர்செல்வம், கி வீரமணி, சசிகலா ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர்.